வணக்கம். என் பெயர் சே தர்ஷனா. நான் 8ஆம் வகுப்பில் படிக்கின்றேன். இன்று நான் மூளை பற்றிய சில செய்திகளை கூற வந்துள்ளேன். நமது
செய்கிறோம். ஆனால் தும்மல், இருமல், அடிக்க வந்தால் உடனே அசைவது செயல்கள் எல்லாம் முதுகு தண்டு குறுக்கு இணைப்புகள் தான் பயன்படுகிறது. மூளை இரண்டு பகுதியில் பிரித்து உள்ளது, இடதும் வலதும்.
ஓர் உலகம் அந்த பகுதியிலிருந்து பேச வந்துள்ளேன். தலைப்பகுதியில் மூளையில் இரண்டு பகுதிகள் உள்ளது, வலது, இடது. நாம் சூடான பொருளை தொட்டபோது கையை எடுக்க வேண்டும், மூக்கை தொட வேண்டும், கையை ஆட்ட வேண்டும் என்ற செயல்களை செய்யும்போது மேல் தலையிலிருந்து ஆணை வருகிறது. ஆனால் தும்மல், இருமல் ஆகிய
நியூரான்களின் வலைப்பின்னல் தான் ஞாபகம், புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி போன்றவை எல்லாம். இப்போது மனித
மூளையினால்தான் அவர் பாடகரானார். இடது பாதி மூளை ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் கணக்காளர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய பணிக்கு படித்தவர்கள் என்று பலர் இருக்கின்றனர். உதாரணமாக சகுந்தலா தேவி அவர்கள் கணக்காளர் ஆனதற்கு காரணம் அவரது
இது ஏனென்றால் கனவு என்பது ஒரு மனிதனின் நினைவுகளை சேர்த்து உருவாகும் நினைவுதான். ஒரு மனிதனுக்கு அடுத்த காலை.
ஆனால் நம் சாப்பிட்ட உணவு நம்மால் ஞாபகம் வைத்திருக்க முடியாது. ஆகையால் நம் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நம் மனநிலை மாறுகின்றது. மனநிலை மாறுகிறது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர்.
செய்திகள் வலது பக்கத்திற்கும், வலது பக்க மூளையின் செய்திகள் இடது பக்கத்திற்கும் செல்கின்றன. நம்மில் பெரும்பாலானோர் வலது பக்க கைக்காரர்களாக இருக்கிறோம். அதற்கு காரணம்.
உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. உள்மூளை நம் மூக்கு அல்லது கண்களின் கட்டளைகளை உள்ளது. மீதி இரண்டு பகுதிகளும் நம் உணர்ச்சிகள், உடலின் அசைப்பு மற்றும் வளர்ச்சியை கட்டுப்பாட்டுப்படுத்துவது ஆகும்.
நான் இன்று மூளையை பற்றி பேச வந்துள்ளேன். நாம் மூளையின் ஆணைப்படி.